ஊறுகாயே ஊறி வளர்ந்தவங்களுக்கு இந்த ஊறுகாய் இல்லாமல் சாப்பிடவே முடியாது பார்த்துக்கோங்க. ஊறுகாவை பார்த்தது என்னமோ ஒரு சொர்க்கத்தையே கண்ட மாதிரி ஒரு பிரகாசம் வந்துடும் பார்த்துக்கோங்க மூஞ்சில. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஊறுகாய் வாங்க போனால் இரநூத்தம்பது ரூபா அந்த ஊறுகாய், சிக்கன் ஊறுகாய். சரி வீட்டிலே பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு அரை கிலோ போன்லெஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்து கால் கிலோ மட்டும் அதுக்கு மாற்றி வச்சு கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, கொஞ்சோண்டு உப்பு, எண்ணெய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா சிக்கனை பரட்டி வச்சாச்சு பார்த்துக்கோங்க. அது அப்படியே ஊறிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு புளியையும் ஊற வச்சுட்டேன் தண்ணியில். இப்போ மசாலா வேணும்ல, அதுக்கு ஒரு சின்ன துண்டு ஒரு ரெண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரே ஒரு பூவு, அதுக்கப்புறம் ஏலக்காய் ரெண்டு, ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்தாச்சு பார்த்துக்குங்க. அந்த கடுகு வந்து இந்த மாதிரி பொரியும், அப்படி டப்ப டப்ப டப்பன்னு பொரிஞ்சு எடுக்கும்போது அதை அப்படியே மாற்றி வச்சுட்டேன் பார்த்துக்குங்க. அதை ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே விரைவி வச்சிருக்க அந்த சிக்கன் இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து அப்படியே அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன் பார்த்துக்குங்க. கொஞ்ச நேரத்தில் என்னடான்னா நான் தண்ணியை ஊற்றாம தண்ணி டப்ப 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 டப்புன்னு எங்கேருந்து வந்துச்சோ தெரியல, அது பாட்டுக்கு மழையாக வந்துருச்சு பார்த்துக்குங்க. சரி அந்த தண்ணியை வற்ற வச்சிருவோம் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணேன் பார்த்துக்குங்க. நல்லா சிம்மில் இருந்த அடுப்பை கூட்டி வச்சு நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்ற வச்சாச்சு. வற்ற வச்சதுக்கப்புறமா குட்டி குட்டி பீஸாக அப்படியே தனித்தனியாக உதிரி உதிரியாக இருந்துச்சு. பார்க்கும்போதே அப்படியே சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருந்துச்சு. சரி என்ன பண்ண, நம்ம தான் ஊறுகாய் பண்ண போறோமே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் பார்த்துங்க. சிக்கன் கொஞ்ச நேரத்தில் தண்ணியெல்லாம் இறங்கி இந்த மாதிரி துண்டு துண்டாக தனித்தனியாக வந்துருச்சு பார்த்துக்குங்க. அப்போ சரி ஓகே நம்ம தண்ணி ஊற்றாம தண்ணியெல்லாம் நல்லா இறங்கிருச்சு அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா தான் சரி இருக்கிற நூறு எண்ணெயை ஊற்றிடுவோம் கால் கிலோ சிக்கனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நூறு எண்ணெயையும் ஊற்றிட்டேன். ஊற்றி நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு அதை நல்லா வேக வச்சாச்சு பார்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் சிம்மில் கொஞ்ச நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. அது தனியாக எடுக்கலை, அப்படியே பொரிச்சிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் ஆச்சு. அந்த நேரத்தில் நம்ம செஞ்சு வச்சிருக்க அந்த மசாலா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மசாலாவையும் அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணேன் பார்த்துங்க. வாசனை அப்படியே கம கமன்னு வந்துச்சு பார்த்துங்க. அவ்வளோ ஒரு வாசனை. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த இடத்துல கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதை விரவும் போது தனியாக உப்பு போட்டு செஞ்சாலும் கூட பிரச்சனை இல்லை பார்த்துக்குங்க. அப்படி ஒரு ஸ்மெல்லு நல்லா இருந்துச்சு பார்த்துங்க. அப்போவே ஒரு ஒரு தட்டு சொத்தை சாப்பிட்றலாமான்னு இருந்தது. அது கூட கொஞ்சோண்டு மணத்தை கூட்டுறதுக்காண்டி ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் தேவையான அளவு மிளகா பொடி போட்டுக்கிட்டேன். நல்லா காரமாக உங்களுக்கு வேணும்னா கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரமாக இருந்தாலும் அப்போ தான் சாப்பாடு நல்லா இறங்கும். அதுக்கப்புறம் அதை அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தேன் பார்த்துக்குங்க. கிண்டிகிட்டே இருந்தப்போ லாஸ்ட்டு நம்ம ஊற வச்ச அந்த புளி தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிக்கிட்டேன் பார்த்துக்குங்க. கொஞ்சம் ஊற்றிட்டு மிச்சம் இருந்துச்சு அதை அப்படியே வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஊற்றி அப்படியே நல்லா கிண்டி விட்டாச்சு பார்த்துக்குங்க. கிண்டி விட்டு ஒரு ரெண்டு நாள் அதை அப்படியே ரெஸ்ட்டில் வச்சாச்சு பார்த்துக்குங்க. ரெண்டு நாள் கழிச்சு தான் நல்லா செட் ஆச்சு. அதனால ரெண்டு நாள் எப்படியாவது அதை அப்படியே வச்சிருங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுநாள் காலையிலையும் எடுத்து அதே மாதிரி கொஞ்சோண்டு புளிக்கரைசல் ஊற்றி நல்லா கிண்டி வச்சேன் பார்த்துக்குங்க. சூப்பராக செட் ஆயிருச்சு. இப்போ டெய்லி என்ன இருக்கோ இல்லையோ இந்த ஊறுகாய் இல்லாமல் சாப்பிடவே முடியலை பார்த்துக்குங்க. அந்த ஒரு டேஸ்ட்டுக்கு இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம கடையில் போய் வாங்குறத விட அதில் வினிகர் சேர்ப்பாங்க. நம்ம அதுக்கு வீட்டிலேயே நல்லெண்ணெய் வாங்கி சிக்கனையும் போன்லெஸ் வாங்கி நம்மளே வீட்டில் செஞ்சிடலாம் பார்த்துக்குங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. ரொம்பலாம் எனக்கு டைம் எடுக்கல பார்த்துக்குங்க. அடுப்படியிலே நின்றுக்கிட்டும் இருக்கல, கடை கடன் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ரெண்டே நாளில் நல்லா ஊறுகாவும் ஊறிடுச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு பார்த்துக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே சாப்பாட்டுக்கு லெமன் ரைஸு, கொஞ்சோண்டு சிக்கன் பொரிச்சது, அந்த ஊறுகாயை வச்சு சாப்பிட்டாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காம.